உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அப்போ புரியலங்க, இப்போ தான் புரியுது அப்படிங்கிற மாதிரி தான் தாரு அவர்களுடைய அந்த இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு ரொம்ப ஸ்வீட்டாக பேசியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட கமருதீன் அவர்களோட அந்த இதில் லைவில் வந்துட்டு ஸோ மாமா வந்துட்டு தரமான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு, இப்போ புரியாதவங்களுக்கு அப்புறம் புரியும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் கங்காவாக வந்துட்டு குமரன் கிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிறது தான் நமக்கு சீரியலில் பார்க்கும்போது நமக்கு அவங்க மேலே கோவம் வருதே தவிர, தாருவாக வந்துட்டு அவங்க கமருதீனை எப்படி எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்துட்டு ரொம்பவும் சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இருக்க அந்த இடத்த வந்துட்டு நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுவேன், அந்த இடத்த உங்களை தவிர வேறு யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது, ஆல் the best அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விஷயங்கள் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஆனாலும் இங்கே கமருதீன் அவர்கள் வந்துட்டு அவங்க அம்மா என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை வந்துட்டு நான் அச்சீவ் பண்ணணும், நான் அதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட இப்போதைக்கு இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன விஷயம் ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. ஸோ அவங்க அக்கா சொன்ன மாதிரி அவங்க அம்மாவோட துவா எப்போவுமே கமருதீன் அவர்களுக்கு, அதாவது நம்ம குமரனுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு bigboss ஹவுஸில் வந்துட்டு ஃபயர் மோட் அப்படிங்கிறது அங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்துட்டு அந்த தண்ணி பிரச்சனை தான், தண்ணியவே ஸ்டார்டிங்கில் வச்சுட்டாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு டேங்க் தண்ணி தான் வந்து 1 வீக்குக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்துட்டு ஆல்ரெடி இப்போ 2 வீடாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? ப்ளூ டீம் தனியாக, ரெட் டீம் தனியாக பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் ரெட் டீம் தான் வந்துட்டு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அந்த ப்ளூ டீமில் இருக்கவங்க தான் வந்துட்டு அந்த டீலர் ஹவுஸில் ஏதோ சொன்னாங்களே அதில் இருப்பாங்க போல இருக்கு. மீதி பேர் வந்துட்டு நார்மல் ஹவுஸில் இருக்காங்க. ஸோ அந்த தண்ணி வந்துட்டு 2 பேருக்குமே அதுதான். ஆல்ரெடி நைட்டே வந்துட்டு அவங்க நிறைய எடுத்து செலவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறனால அந்த தண்ணியில் தான் இங்கே வந்துட்டு பிரச்சனையே வருது. ஸோ நம்ம கமருதீன் வந்துட்டு அங்கே வந்துட்டு வாய்ஸ் அவுட் பண்ணி பேசுகிறாரு. ஸோ அதுக்குமே வந்துட்டு கேவி என்ன சொல்கிறாங்கன்னா, சத்தமாக பேசாதீங்க, குரலை உயர்த்தி பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஃபயர் மோட் அங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அவரோட ஃப்ரெண்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், மச்சான் நீ இப்படி இருக்கவனே இல்லையே, போய் நல்லா கலக்கிட்டு வா மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, அந்த நட்பு அது வந்துட்டு அவருக்கு ரொம்பவும் சூப்பராக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் அங்கே வந்துட்டு விஜய் சேதுபதி சாருமே சொல்லியிருப்பார், எப்படிங்க பண்ணணும் உங்ககிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னா என்னங்க பண்ணணும், நல்லா சூப்பராக பேசுகிறீங்க, நீங்கள் மோட்டிவேட் பண்ணுறது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஒரு விஷயம்லாம் அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் பிளெஸிங் தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த இதில் வந்துட்டு நமக்கு பிடிச்சவங்க அப்படின்னு தாண்டி அதில் நியாயம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு அவங்க கேவி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்துட்டு எல்லா ஒரு இடத்துலையும் வந்துட்டு தேவையில்லாமல் போய் அந்த இடத்துல வந்துட்டு வாய்ஸ் அவுட் பண்ணோம் அப்படின்னா டெய்லி ப்ரொமோவில் வரலாம். ஸோ டெய்லி அந்த ஒரு இது இருக்கும், அட்டென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ எனிவேஸ் mahanadhi யில் வந்துட்டு குமரனா நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே டெய்லி டெய்லி வந்துட்டு கமருதீன் அவர்களுடைய எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது அவரோட ஃப்யூச்சருக்கு வந்துட்டு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதில் வந்துட்டு அவர் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இதை பற்றின ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.